நண்பர்களை, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சுருந்தோம்ப்பா. அதில் வந்து கரெக்டாக ஒரு டம்ளர் நிறைய போட்டுக்குங்க. கை கொத்து நிறையா வந்து கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்குங்க. கூடவே கொஞ்சோண்டு ரோஸ்மெரி அண்ட் தைம் ரெண்டுமே மூணுமே போட்டு நம்ம வந்து இதை நல்லா வேக வைக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வேக வச்சு என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி தைமில் வந்து ஒரு சப்பாத்தி பண்ணிவிட்டு பச்சை பட்டாணி நம்ம வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணி நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியாப்பா. ஸோ இது நான் வந்து யோசித்து நான் செய்கிற டிஷ் இது. ஒரு வாட்டி நீங்கள் வந்து தைமோடைய இலையை போட்டு நல்லா தண்ணி கொதிக்க வைங்க. ஒரு கை நிறைய தைம் போட்டுக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்குங்க. நல்லா தண்ணி கொதித்த பிறகு கொஞ்சம் தண்ணி எடுத்து எட்ட வச்சுட்டு மீதி தண்ணி சுட தண்ணியில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம்ப்பா. நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட வந்து வேறு ஏதாவது மாவு கலந்து கூட நம்ம தைம் போட்ட அந்த தண்ணியில் வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம சூடாக இருக்கிற அந்த தைம் போட்டு சுட தண்ணியில் உப்பு போட்டிருக்கோம், தைம் போட்டிருக்கோம், இப்போ மாவு போட்டிருக்கோம், கோதுமை மாவு. ஸோ இதெல்லாமே சூடாக இருக்கும் போதே நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி நிறையா சுட வச்சு வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தண்ணி பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் சொம்பில் எடுத்து வச்சுக்கிட்டேன்ப்பா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ எல்லா மாவும் அழகாக பிசைஞ்சு உருண்டை பிடிச்சாச்சு. உருண்டை பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம வந்து கிரேவி செய்யறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ கிரேவி வந்து லாஸ்ட்டாக காமிப்பேன். இப்போ வந்து நான் சப்பாத்தி உருட்டி மாவில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு மாவு தொட்டு நமக்கு வந்து சப்பாத்தி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக நான் வந்து உருட்டிட்டேன். பாருங்கள், தைமோட இலை எல்லா இடத்துலையும் தெரியுது பாருங்கள். நீங்கள் வந்து தைம் போட்டு நம்ம வந்து ஒரு சப்பாத்தி செய்கிறோமே நல்லாயிருக்குமா கசப்பாக இருக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்கப்பா. நான் அன்னைக்குலேருந்து இன்ன வரைக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு இதுவும் நீங்கள் ஒரு வாட்டி சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்தா நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி போட்டு நம்ம வந்து சப்பாத்தி செஞ்சுருக்கோம். ஆனால் தைம் போட்டு ஒரு சப்பாத்தி செஞ்சுருக்க மாட்டோம்ல. அதனால் ஒரு வாட்டி தைம் இலை வாங்கி நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே எனக்கே கமெண்ட் பண்ணுவீங்கப்பா. ஒரு வாட்டி ஒரு டப்பா வந்து 120 ரூபா தான்ப்பா, நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி சப்பாத்தி செய்கிறதுக்கு கம்படை கேழ்வரகு அடைக்கெலாம் நம்ம வந்து இந்த மாதிரி தைம் போட்டு பிசைஞ்சு நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு தேவையானது கிடச்சிடும். வாசனையும் வித்தியாசமாக இருக்கும்ப்பா. அதனால் நீங்கள் வந்து செரிமான சக்திக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து தைம் இலை வந்து அவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். எப்படி வந்து நமக்கு வந்து செரிமான மண்டலம் வந்து கரெக்டாக சீராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தைம் இலை வந்து நமக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது, நல்லா இருந்தது அந்த தைம் இலையோடைய வாசனையோட. ஸோ இப்போ நம்ம வந்து சப்பாத்திக்கு தேவையான எண்ணெய் போட்டு நம்ம வந்து சப்பாத்தி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ போட்டும் எடுத்தாச்சுப்பா. இப்போ நம்ம வந்து ரோஸ்மேரி அண்ட் தைம் போட்டு பச்சை பட்டாணி வேக வச்சுருந்தோம்ல, அந்த இதை வந்து நம்ம வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறத வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வடி தட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் வந்து நீங்கள் வெண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம், எண்ணெயிலையும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம்ப்பா. ஸோ பன்னீர் வந்து எனக்கு ஹரி பிரதீஷ் வந்து நான் எப்பயுமே செய்கிற முறையை பார்த்துட்டு அவனும் எனக்கு செஞ்சு அதேமாதிரி கட் பண்ணி கொடுத்தான். அவன் தான் அவனும் இவனும் சேர்ந்து ரெண்டு பேரும் எனக்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. உட்காந்து சப்பாத்தி சாப்பிட்றதுலேருந்து சப்பாத்தி உருட்டுறதுலேருந்து ரெண்டு பேருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எப்பயுமே ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, பொம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து சமையலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து பசங்க நல்லா வளருவாங்க. அது மாதிரி சமையல்னால் வந்து ஆம்பளைங்க செய்யக்கூடாது, கிச்சன் பக்கம் போகக்கூடாது அப்படிலாம் இல்லாமல் நம்ம எல்லா விஷயத்தையும் எல்லாமே நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளரும்போது அந்த பசங்க வந்து வளரும்போது நல்ல பொறுப்பான பிள்ளைங்களாகவும் வளருங்க. அதே சமயத்தில் சமையலை பற்றி ஒரு நல்ல விஷயங்களும் அதுங்க தெரிஞ்சுக்குவாங்க. யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து எவ்வளோ நாள் வாழ போகிறோம், எப்படி வாழ போகிறோம்னு யாராலையும் நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நம்ம இல்லைன்னா கூட நம்ம பசங்க வந்து அடுத்தவங்கள சார்ந்து வாழாமல் அவங்களுக்கு வேணுன்றதை அவங்க சமைச்சு சாப்பிட்ணும். அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்டோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக பசங்க எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்வாங்க. அதனால் மோஸ்ட்லி நான் வந்து ஹரிப்ரேஷ் வந்து ஜெயந்த் இவங்க ரெண்டு பேருக்குமே நான் வந்து வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே வந்து அம்மாவுக்கு தண்ணி மொண்டு வந்து கொடுங்க, அம்மா கொஞ்சம் பெருக்கி கொடுங்க அப்படின்றத சொல்லி சொல்லி நான் வளர்த்துட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பண்போட பசங்க வளர்ந்தா பசங்க நாளைக்கு வந்து உண்மையாகவும் இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, பசங்க நல்லாவும் வளருவாங்க. அதனால் பசங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஹரிப்ரேஷ் கட் பண்ணி கொடுத்துட்டு தோசைக்கல்லில் நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ நீங்கள் வந்து இது வெண்ணெயில் கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணலாம். என்கிட்ட எண்ணெய் இருந்துச்சு, வெண்ணெய் இருந்து ரெண்டுமே இருந்துச்சு. எனக்கு வந்து இது எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன்ப்பா. ஸோ இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து உடச்சி விட்டு கூட நம்ம வந்து கிரேவியில் போடலாம், பச்சை பட்டாணி கிரேவியில். ஆனால் முழுசாக போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து பச்சை பட்டாணி வந்து வேக வச்ச பச்சை பட்டாணி, ரோஸ்மெரி, தைமு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நம்ம வந்து வேக வச்சிருந்தோம்னா அதை வந்து நல்லா மழை மழைன்னு வடிகட்டியாச்சு. சாரிப்பா, அரைச்சிட்டேன். அரைச்சது வந்து நம்ம வந்து கொஞ்சம் பெரிய யானத்தில் வச்சு பெரிய வடிகட்டியில் வந்து வடிக்க போகிறோம். ஏன் கவிதா இதை தான் மழமான அரைச்சிட்டுமே நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பட்டாணி கிரேவி மாதிரி தானே செய்ய போகிறோம், அதை அப்படியே ஊற்றலாம்ல. இல்லைப்பா, பச்சை பட்டாணி வந்து நம்ம ஊற வச்சு நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ அது மேலே இருக்கிற தோல் வந்து மழை மழைன்னு இருக்காது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ சப்பாத்தி கிரேவிக்கு வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது. ஆனால் நம்ம இதை வந்து பச்சை பட்டாணி போட்டு தான் நம்ம செய்கிறோன்றதுனால இதை கண்டிப்பாக வடிகட்டி தான் செய்யணும். ஸோ ஒரு வாட்டி இந்த மாதிரி வடிகட்டி நீங்கள் வந்து இந்த வெறும் பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து அதை நான் சொன்ன மெத்தடில் எல்லாமே போட்டு, கவிதா ரோஸ்மெரி தைம் எங்களுக்கு கிடைக்கல, அப்போ நாங்கள் என்ன போட்டு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரகம் போட்டுக்குங்கப்பா. சின்ன ஜீரகம் இருக்குல்ல, மிளகு அண்ட் ஜீரகம், அந்த மாதிரி அந்த ஜீரகத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து வேக வச்சுட்டு வடிகட்டிக்கலாம். ஏன்னா நான் தாளிக்கிறதுக்கே நான் இப்போ வந்து ஜீரகம் தான் போட போகிறேன். ஸோ அந்த ஜீரகத்தை நம்ம வந்து வேகிற பொருளெல்லாம் போட்டுட்டோம்னா ஜீரகத்தோடைய வாசனையோடு இந்த பச்சை பட்டாணி கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் செம்ம சாஃப்டாக இருந்துச்சு சப்பாத்தியும் சரி இந்த குருமாவும் சரி. அதனால் நீங்கள் இந்த பச்சை பட்டாணியில் நம்ம வேக வச்சு செய்கிறோம், நல்லா இருக்குமா டேஸ்ட்டாக இருக்குமா அப்படிலாம் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. ஒரு வாட்டி எந்த சமையலாக இருந்தாலும் ஒரு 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 வாட்டி செஞ்சு பாருங்கப்பா. செஞ்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, இல்லை நான் சொல்லி கொடுத்த மெத்தடோட உங்களுக்கு இன்னும் பெட்டராக வந்து யோசிக்கிற திறமை இருந்துச்சுன்னா யோசித்து வேறு ஒரு வழி பண்ணுவீங்க. இதிலே நான் வந்து தயிர் வந்து நல்லா புளிச்ச தயிரை வந்து என்ன பண்ணுவேன்னா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கூட அந்த தயிரையும் போட்டு நான் வந்து இந்த கிரேவி பண்ணியிருக்கேன்ப்பா. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு வித்தியாசமாக நம்ம யோசிக்கிற முறையில் தான்ப்பா. இப்போ நம்ம வடிகட்டியாச்சு, நல்லா சாஃப்டாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து நம்ம ஏற்கனவே வந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்தோம், ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கிட்டு வந்தோம், பன்னீர் வாங்கிட்டு வந்துட்டோமா. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற பொருளை எடுத்து எட்ட வச்சுட்டு, ஆனால் ஆல்ரெடி நம்ம சப்பாத்தி போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தோசை ஒரு டவா வச்சுக்கோங்க. அந்த டவாவில் என்ன பண்ண போகிறீங்க, நம்ம ஏற்கனவே வெண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம். அதனால் அந்த வெண்ணெய் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வரும்ப்பா. ஒரு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பட்டர் வந்து நல்லா உருகிடுச்சுன்னா டீஸ்பூன் கணக்கில் போட்டுக்குங்க, இல்லைன்னா வந்து பீஸாக கட் பண்ணியே போட்டுக்குங்க. போட்டுட்டு ஸோ நம்ம வெண்ணெய் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு நான் ஜீரகம் போடுறோம் இல்லையா. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ரோஸ்மேரியும் உங்கள்கிட்ட கிடைக்கல, தைமும் கிடைக்கலன்னா நீங்கள் ஜீரகம் போட்டு தான் நீங்கள் வந்து அரைச்சிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு எதுவுமே போட தேவையில்ல. வெண்ணெயை போட்டோமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற பொருளை நம்ம வந்து அந்த வெண்ணெயில் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நம்ம தான் வந்து ரோஸ்மெரியும் போட்டிருக்கோம், தைமும் போட்டிருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஜீரகம் போட்டாச்சு. நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு வடிகட்டி எடுத்துருக்குறோம். அதையும் நம்ம வந்து போட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். ஸோ ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. வெந்த பொருளை தான் நம்ம வடிகட்டணும். வடிகட்டினதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாதுப்பா. ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து நல்லா வறுத்து, அதாவது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அந்த பன்னீரை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கொதி நடுவில் வர ஆரம்பித்தோடனே நம்ம வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண வச்ச பன்னீர் போட்டுற வேண்டியது தான்.
இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கவிதா எங்கள் கிட்டே பன்னீர் இல்லை, அப்போ நாங்கள் என்ன செய்யலாம், நல்லா சேப்பக்கிழங்கா இருந்தாலும் கருணக்கிழங்கா இருந்தாலும் நல்லா இந்த மாதிரி ப்ளைனாக உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் பெரிய சைஸாக ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த பச்சை பட்டாணி கிரேவி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் எல்லாமே நான் சொல்கிற மெத்தடில் சமைச்சி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ண போகிறோம். கவிதா என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நான் என்ன செய்யறதுன்னு கேட்டால், அதுக்கு தான் சொன்னேன், தயிரில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு அந்த ஃப்ரெஷ் தயிரை நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணோம்னா ஃப்ரெஷ் க்ரீமோட டேஸ்ட்டை விட அந்த தயிரோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக புதினா மட்டும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பொடியாக இருக்கிற கொத்தமல்லி இருந்தாலும் மேலாப்பில் தூவிக்கலாம். ஆனால் புதினா போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்களோட ஹரி பிரதீஷ் நான் வந்து கரண்டி எடுத்துன்னு வரதுக்குள்ளே அவசரப்பட்டு அவரே எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே, நம்ம வீடியோ ரன்னிங்கில் இருக்குது, அதனால் நான் ஒன்றும் சொல்லலை. அவன் பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதை அப்படி காமிக்கிறான் பாருங்கள். ஸோ நம்ம அவ்வளோதான்ப்பா, நம்மளுடைய பச்சை பட்டாணி கிரேவி அண்ட் தைம் போட்டு நம்ம செஞ்ச சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு பெரிய மனுஷன் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அவர் கொடுக்குற ரியாக்ஷன் நீங்களே பாருங்கள். எவ்வளோ பெரிய பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இதுன்னு கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கான் பாருங்களேன். சூப்பராக. Thank you very மச்ப்பா. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இதுன்னு எனக்கு கமெண்ட்.